நான் சொல்கிற அளவுகளோட மாப்பிள்ளை சம்பா அரிசியில் ஆப்பம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி எங்கள் வீட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான சிகப்பரிசி, அதாவது மாப்பிள்ளை சம்பா அரிசியில் ஆப்பம் தான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். சாதா வெள்ளை அரிசிலேயே செய்கிறதுக்கு நம்ம சிகப்பரிசிலேயே செய்யலாங்க. சிகப்பரிசியில் செய்யும்போது அதோட சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். சாதாரணமாக ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி தாங்க இதுக்கும் அளவுகள். பச்சரிசி ஒரு பங்கு,
அதாவது இரநூறு கிராம் பச்சரிசி போடுறோம் அப்படின்னா இரநூறு கிராம் மாப்பிள்ளை சம்பா அரிசி போட்டால் போதுங்க. உளுத்தம்பருப்பு ஒரு கைப்பிடி போட்டால் போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதை ஒரு ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் போதே கொஞ்சம் தேங்காய் போட்டு அரைக்கலாம், இல்லைன்னா சாதம் ஒரு கைப்பிடி போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம்
ஊற்றும் போது நம்ம கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துட்டு ஊற்றிக்கலாம். அப்போ தான் இந்த ஆப்பம் மட்டும் கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு வரும். லைட்டாக சோடா உப்பு போட்டால் போதுங்க. இந்த மாதிரி சத்தான சுவையான சிகப்பரிசி ஆப்பமும் கூடவே பாருங்கள் தேங்காய் பால், நல்லா நாட்டு சர்க்கரை போட்ட தேங்காய் பால் சட்னி கொஞ்சோண்டு அரைச்சேங்க. வேர்க்கடலை சட்னி அரைச்சிருக்கேன். இதுதான் எங்கள் வீட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நல்லா சூடாக ஒரு பக்கம் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மதிய சமையல் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேங்க.
கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஆப்பத்தை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிகப்பரிசி போட்ட ஆப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிகப்பரிசிலேயே வந்து நிறைய வித்தியாச வித்தியாசமாக இருக்குங்க. பொக்கூர் அரிசி இருக்குது, அதெல்லாம் கூட போட்டு நம்ம பண்ணலாம். கவுனி அரிசிலையும் பண்ணலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாதாரண அரிசியை எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரியும் நம்ம ட்ரை பண்ணலாங்க.
ஆப்பம் பாருங்கள், நல்லா சாதாரண ஆப்பம் மாதிரியே சுற்றிலும் செவந்து வந்து நல்லா வந்திருக்கு பாருங்களேன். இந்த ஆப்பத்தில் நல்லா சுட சுட ஆப்பம் சுட்டு வச்சு இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை போட்ட தேங்காய் பால் விட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டு கேட்கவே வேண்டாங்க. அதுவும் இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி வச்சு ஒரு நிமிஷம் நல்லா ஊற விட்டுணுங்க. ஊற விட்டுட்டு சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் டிஃபன் முடித்த கையோட சமையலும் முடிச்சுட்டேங்க. பாருங்கள், நல்லா ஒரு மோர் குழம்பு, வெங்காயம் போட்ட மோர் குழம்பு தான் இன்றைக்கி. காயெல்லாம் ஒன்றும் சேர்க்கலை. தக்காளி ரசம், அதுக்கு காம்போவாக தான் இன்றைக்கி எல்லாமே பண்ணியிருக்கேங்க. முருங்கைக்கீரை பொரியல், சேனைக்கிழங்கு சாப்ஸுங்க. இந்த மோர் குழம்புக்கும் இந்த சேனைக்கிழங்கு சாப்ஸுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கூடவே கெட்டி தயிர் இருக்குங்க. சூடாக வடித்த சாதமும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா உதிர் உதிராக சாதம் போட்டு ரசம் போட்டு பிசைஞ்சு எங்கள் ஆதிராவுக்கு சேனைக்கிழங்கு சாப்ஸ் வச்சு ஸ்கூலுக்கும் அனுப்பி விட்டாச்சுங்க. என்ன குழம்புக்கு என்ன காய் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்காக தான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் மெனு உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் இன்றைக்கி இதுதாங்க.
உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.